இந்த முன்னறிவிப்புகள் இது எல்லாமே வந்து ஒரு வேடிக்கையாக தான் நம்ம வந்து சமுதாயம் வந்து பார்த்துட்டு இருக்கு. அது வந்து நமக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற அந்த ஆங்கிளை நம்ம பார்க்கணும். நாம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள், இந்தந்த சூழ்நிலையில் இப்படி இப்படி நடந்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்ட்டு. அதே மாதிரி முஸ்லீம் உலமாக்கள் கூட இந்த டாபிக்ஸ் வந்து அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய அதுக்காக ரீசன்ஸ்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி முன்னறிவிப்புகள் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு க்ளூ தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெப்த்தாக வந்து இருக்காது, முழு தகவல்கள் அதில் இருக்காது. ஒரு சின்ன பிட் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கும். அது ஏன் அப்படிங்கிற அந்த காரணமும் வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு முன்னறிவிப்புலையும் சோதனை இருக்கும், எக்ஸாம் இருக்கும். அந்த பரீட்சையில் நாம் அந்த முன்னறிவிப்பை வச்சு பயன்பெற்றோமா கோட்டை விட்டோமா அப்படிங்கிறது தான் அந்த முன்னறிவிப்புகள் வந்து நமக்கு உணர்த்துறது. மற்றபடி அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் உண்மையாளர் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் நம்ம உண்மை முன்னறிவிப்புகள் நினச்சிட்டு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையிலே இறை தூதர் தான் என்பதற்கு சான்றே இந்த முன்னறிவிப்புகள்ங்கிற அந்த ஒரு ஆங்கிள் நம்ம யோசனை பண்ணிருக்கோம். அதுவும் ஒன்று இருக்கு, அது இல்லாமல் இது ஒரு ஆங்கிளும் வந்து இருக்கு. அதாவது நமக்கு சோதனை, அந்த முன்னறிவிப்பு வச்சும் நம்ம வந்து அந்த நேரத்தில் நம்ம வாழ்க்கையில் அந்த காலகட்டத்தில் அந்த முன்னறிவிப்பு நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும்போது நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம சோதனை அதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதுக்கு சில உதாரணங்களும் நம்ம காட்டியிருந்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த காலகட்டத்தில் வந்து எப்படி வந்து முன்னறிவிப்புகள் இருந்தும் சில சோதனைகள் வந்து இருந்தது அப்படிங்கிறது. அப்புறம் முஆவியா ரலியல்லாஹு கால காலகட்டத்தில் அந்த நேரத்துலையும் எப்படி வந்து சோதனை இருந்தது, அதில் வந்து எத்தனை பேர் ரெண்டாக பிரிஞ்சாங்க. அதான் பாருங்க. அதாவது இது ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா சஹாபாக்களை குறை சொல்வதற்காக அல்ல, சஹாபாக்களே தடுமாறுற விஷயம் அல்லாஹ்வுடைய எக்ஸாமுங்கிறது அதுதான் நம்ம சொல்ல வரோம். உண்மை என்ன இருக்கும், உண்மை எப்பவுமே எதிர்கொள்ளணும். அது நம்ம என்ன காரணத்துக்காக சொல்கிறோமோ அதையும் அந்த காரணத்தில் அந்த ஆங்கிளில் பார்க்கணும். சும்மா வந்து நம்மளும் பாவம் செய்யலாங்க, ஏன்னா சஹாபாக்களும் செஞ்சிருக்காங்க, இப்படி பேசினா அது தப்பு. நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அவங்களே சருகி இருக்காங்க அப்படிங்கும்போது நாம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம சொல்லும்போது அந்த விஷயங்கள் அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த போன சப்ஜெக்ட் ரிலேட்டட்லேயே ஒரு சின்ன டீட்டெயில் வந்து நம்ம அதை சொல்லியிருக்கலாம். என்ன அப்படின்னா அதில் என்ன சந்தேகம் வருதுன்னா, ஹதீஸில் வந்து ஒரு அறிவிப்பாளருக்கு வந்து ஒரு உசூல் வச்சிருக்காங்க இல்லையா, ஒரு ஒருத்தர் பாவம் செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் இடத்துல ஒரு தவறு இருந்ததுன்னா அவர் அறிவிக்கிற ஹதீஸ் என்ன ஆயிரும், எடுக்க மாட்டாங்க. இப்போ ஹதீஸ் கலையில் வந்து அவர் வந்து மார்க்கத்திற்கு முரணாக ஏதோ ஒரு செயலில் அவர் ஈடுபட்டது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் எந்த அறிவிப்பாளரில் வந்துடுவார், பலவீனமான அறிவிப்பாளரில் வந்துடுவார், ஸ்ட்ராங்கான அறிவிப்பாளரில் வரல. அப்போது சஹாபாக்களை பற்றிய சில அந்த வரலாற்றில் நடந்த அந்த உண்மை நிகழ்வுகள், பொய்களை விட்டுருங்க, உண்மை நிகழ்வுகள் சொல்லும்போது இதை சொல்லாதீங்க, அதாவது படிப்பினை இருக்கு அதுக்காக சொல்கிறோம், இது சொல்லாதீங்க, ஏன்னா சொன்னீங்கன்னா ஹதீஸ்கள் வந்து நிற்காம போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஹதீஸ்களுடைய உசூலை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுங்க. முதல் அறிவிப்பாளர் இருக்காங்களா சஹாபாக்கள், அவங்கள வந்து ஆய்வுக்கே எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது நல்லவங்களா கெட்டவங்களாங்கிற அந்த ஆய்வுலேயே என்ன பண்ண மாட்டாங்க, சஹாபாக்களை கொண்டு வரவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சஹாபாக்கள் எல்லாருமே தூய்மையானவர்கள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல கிடையாது. ஹதீசுடைய உசூலில் சஹாபாக்கள் அந்த ஒரு இடத்துல போதும் அப்படிங்கிறாங்க. ஏன் காரணம் அப்படின்னா சஹாபாக்கள் காலத்துல தவறா சொல்ல முடியாது.
சொன்னாங்கன்னா இன்னொரு சஹாபி கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருவார். புரியுங்களா? அதை வந்து முஹத்தீசீன்கள் இந்த முடிவுக்கு எப்போ வராங்க? சஹாபாக்கள் எந்த நபித்தோழர் இருந்தாலும் சரி, ஒரு நபித்தோழர் அறிவிச்சாருன்னு கூட ஹதீஸ் வரும். ஹதீஸ்ல சில ஹதீஸ் எப்படி வரும், பேரே இருக்காதுங்க. இப்னு அப்பாஸ் அறிவிக்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்களா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்களா, என்ன தகவல்னு இருக்காது. ஒரு நபித்தோழர் அறிவித்தார் அப்படின்னு இருக்கும். அந்த ஹதீஸ் பெயர் இல்லாத ஒரு நபர் அறிவித்தாலும் இப்ப என்ன அந்த ஹதீஸ் நிற்கும். ஏன்னா முதல் தலைமுறையினர் இந்த ஹதீஸ் விவகாரத்தில் ஆய்வுக்கு அப்பாற்பட்டவர்கள் அப்படிங்கிறது தான் விஷயம். இதுல இன்னொரு கவனிக்கு பார்த்துக்கணும், அந்த ஹதீஸ்கள்ல முனாஃபிக்களுடைய ஹதீஸ் கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது தபூக் போர்ல வந்து முனாஃபிக்கள் வந்து இருந்திருக்காங்க, பெரிய வால்யூம்ல இருந்திருக்காங்க. அப்போ ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட தான் என்ன சொல்றாங்க, முனாஃபிக் இவங்க இவங்க அப்படிங்கிறாங்க. இப்ப சஹாபாக்களுக்கே தெரியாது, சில ஹதீஸ்கள் அப்படி கூட வரும். புரியுங்களா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா அவங்க கூட பொய் சொல்ல மாட்டாங்க. அந்த காலத்து நயவஞ்சகர்கள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மாட்டிக்குவாங்க. அபூ ஹுரைரா ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கிறாரு, ஹதீஸ் அறிவிப்பு பண்றதுக்கு ரொம்ப பெருசா வேலையெல்லாம் இல்லை, அங்க போய் நாலு பேர்கிட்ட கேட்டா சொல்லிடுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து முஹத்தீசீன்கள் செக் பண்றாங்க. அதாவது அலி ரலியல்லாஹு தனக்கு ஃபேவரா ஏதாவது சொல்றாரா அதையும் பாக்குறாங்க, முஆவியா ரலியல்லாஹு தனக்கு ஃபேவரா ஏதாவது சொல்றாரான்னு பாக்குறாங்க. எதையுமே அவங்க சொல்லலைங்கும் போது அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வர்றாங்க, சஹாபாக்கள் விவகாரத்துல ஹதீஸ்கள்ல ஆய்வே கிடையாது, ஒரு நபித்தோழர் இருந்தாலே போதும். ரெண்டாவது கட்டத்திலிருந்து ஆய்வும் போகுது. ஸோ அந்த அடிப்படையில நபித்தோழர்கள் பற்றி சில விஷயங்கள் அந்த ஹதீஸ் கலை விவகாரத்தில் நம்ம கேள்விப்பட்டாலும் ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் நிற்கும். அவங்க என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் ரசூல்லா பேர்ல அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது அது ஒரு கூடுதல் தகவலை நம்ம சொல்லிடுறோம். இந்த இடத்துல வந்து இம்ரான் ஹுசைன் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப ஒரு இன்னைக்கு வந்து இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறாரு, சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்லாம் பேசுறாரு, ஒன்றும் அந்த மாதிரி எந்த ஒரு ஆலிமும் பேசுறது இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்து இந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆலிம் இருக்காங்க இல்லையா, இந்த பெரிய பெரிய ஃபிர்காவை சார்ந்த அந்த லீடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க குறை வைப்பாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு கத்துக்குட்டிலாம் கிடையாது. நான் அவரை பத்தி ஒரு சின்னதாக அறிமுகம் சொல்லிடுறேன். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டுல அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து பிறந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா கராச்சியில் அலிமியா இன்ஸ்டிடியூட் இருக்கு, அங்க வந்து தன்னுடைய கல்வி வந்து அவர் முடிக்கிறார். அங்க வந்து கிராஜுவேஷன் அவர் படிக்கிறார். அதேக்கப்புறம் அந்த இதிலிருந்து இது அல் ஹசர் யூனிவர்சிட்டி இருக்கு பாருங்க, எது எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த மதரசா, அதுல வந்து அவர் மேற்படிப்பு அங்க போய் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன படிக்கிறாரு, இந்த வெளியுறவுத்துறை இன்டர்நேஷனல் அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஜெனீவால சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய அங்க போய் அந்த அதை படிச்சுட்டு ட்ரினிடாட் அண்ட் டுபாகோ இருக்குல்ல வெஸ்ட் இண்டீஸ்ல, அதனுடைய அரசாங்கத்துடைய வெளியுறவுத்துறை சார்ந்த அந்த ஃபாரின் அஃபேர்ஸ்ல வேலை செய்யறாரு அவர். ஃபாரின் அஃபேர்ஸ் அதாவது வெளியுறவு கொள்கை அந்த செயலாளர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலை அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அந்த ரொம்ப வெயிட்டான பதவி அதெல்லாம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல அந்த பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்து இஸ்லாமிக் சம்பந்தப்பட்ட இந்த வேலையை வந்து அவர் செய்யறாரு. மார்க்கத்துக்காக நம்ம வேலை செய்யணும், ஏன்னா நாட்டு நடப்பு அவர் பாக்குறாரு, நாட்டு நடப்புலாம் வேற மாதிரி இருக்கு. அவர் பிளஸ் ஒரு சூஃபி கூட, சூஃபினா சாமியார் வேலை இந்த மாதிரி பண்ணி அவர் சம்பாதிக்கிற அந்த மாதிரி இல்லை, சூஃபிசம் உடைய அந்த கரெக்டான ஒரு டீச்சிங்ஸ் இருக்கு. அதாவது தூய்மையா நடக்கணும், அதாவது அந்த வணக்க வழிபாடுகள்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் இருக்கக்கூடிய ஒருத்தரும் கூட.
ஸோ அவ்வளோ இருக்கிறதுனால அப்போ அந்த புக்கை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து இந்த பயான், அவருடைய ரெண்டு புக்கை வந்து பேஸ் பண்ணி தான் பயான். ஒரு புக்கு வந்து குரானில் ஜெருசலம், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் கூட இந்த குரானில் இலுமினாட்டி அந்த இதுக்கு கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்கும், அதை எடுத்துங்க. இப்போ அந்த புக்கை பேஸ் பண்ணி இந்த ஒரு பயானம். இன்னொரு புக்கு பார்த்தீங்கன்னா the Khilafat the Hijaz and the Wahhabi Wahhabi state அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அந்த புக்கும் தமிழில் வந்து இப்போ டிரான்ஸ்லேஷன் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து ஒரு ஜிம் வச்சு நடத்துறாரு, புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவர், அவர் பண்ணி கொடுத்தாரு. அது பெரிய ஒரு அது ஒரு பர்க்கத். ஏன்னா அந்த புக்கு இல்லைன்னா இந்த பயானம் எடுத்துருக்க முடியாது. அவர் அந்த வேலை செஞ்சார். இப்போ முதல் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கிப்லாவை பற்றி, அதாவது ஜெருசலம் பற்றி. ரெண்டாவது சப்ஜெக்ட் சவுதியை பற்றி, ரெண்டாவது கிப்லா ஹிஜாஸை பற்றி. இப்போ இந்த ஜெருசலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல அந்த குரானில் இலுமினாட்டிங்கிற அந்த பயானில் கூட நம்ம சொல்லியிருப்போம், யாஜூஜ் மாஜூஜ் பயான்லையும் ஜெருசலமை குறிப்பிட்டிருப்போம். அவன் ஜெருசலமுடைய பல விஷயங்கள் இருக்கு, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறுமை நாளுடைய நிகழ்வுகளின் போது, அதாவது இறுதி காலகட்டம் யௌமுல் ஆகிரா இருக்கு இல்லையா, அந்த ஆகிரு ஜமான், அதாவது கடைசி காலகட்டத்தில் ஜெருசலமுடைய ரோல் ரொம்ப பெருசு. அப்போ அதனால ஜெருசலத்தை பற்றி நிறைய விவரங்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ அதுல எல்லாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ இதுல ஒரு சில வேற விஷயங்கள் வந்து நாம வந்து சொல்ல போறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரான்ல மக்காவும் மதீனாவும் சார்ந்த நிகழ்வுகளுக்கு அடுத்தபடியா எது அதிகமா இருக்கு? ஜெருசலம் சார்ந்த நிகழ்வுகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ மறுமை நாள்ல பத்து அடையாளங்கள் பெருசு இருக்கு இல்லையா? சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, அதிசய பிராணி, தஜ்ஜாலு, ஈசா நபி, யாஜூஜ் மாஜூஜ், மூன்று பூகம்பங்கள், புகைமூட்டம், பெரும் நெருப்பு, யமனிலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்பு, இது எல்லாமே நேரடியாவோ அல்லது நேரடியா நாலு முன்னறிவிப்புகள் ஜெருசலத்துல நடக்கிறது. இந்த பெரும் பத்து அடையாளங்கள்ல நாலு பெரிய அடையாளங்கள் ஜெருசலத்துல நேரடியா தொடர்புடையது. மற்ற ஆறுக்கும் ஜெருசலத்தோட லிங்க் இருக்கு. அப்போ ஜெருசலத்துடைய ஹிஸ்டரி உங்களுக்கு புரியல அப்படின்னா மறுமை நாளுடைய பத்து அடையாளங்கள் உங்களுக்கு புரியாது. அது சம்பந்தமா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வந்து உங்களுக்கு வந்து கிளியராகவே இருக்காது. முதல்ல குரான்ல அந்த முன்னறிவிப்பு, அதாவது இந்த ஜெருசலம் சார்ந்த இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு இருக்கு இல்லையா, அதுல குரான்ல அதை பத்தி என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிறகு நாம் பனி இஸ்ராயல்களிடம் கூறினோம், பதினேழாவது அத்தியாயத்தில் நூத்தி நாலாவது வசனம், நீங்கள் இப்பூமியில் குடியிருங்கள், இறுதி வாக்குறுதிக்கான நேரம் வரும்போது. நீங்க பூமியிலே குடியிருங்க, தங்கியிருங்க, இறுதியான அந்த வாக்குறுதி அதாவது யௌமுல் ஆகிரா வரும்போது உங்களை வாரி சுருட்டி ஒன்றாக இங்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிறோம். இந்த முன்னறிவிப்பு வந்து இஸ்ரேலுடைய மறு உருவாக்கம் ஏற்பட்டது இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஏற்பட்டது இல்லையா, அதை குறிக்கும் அப்படிங்கிறத இந்த பயானுடைய மெயின் இது. யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க பூமியில பரவலா தங்கிருங்க, கடைசி காலத்துல நான் உங்களை ஒன்றாக ஒரு இடத்துல ஒரே இடத்துல உங்களை அசம்பிள் பண்ண வைப்பேன் அப்படிங்கறத வந்து இஸ்ரேலுடைய, அதாவது இஸ்ரேல இப்ப யூதர்கள் எல்லாம் போய் ஒவ்வொன்றா போய் ஜாயின் ஆகுறான்ல, அந்த முன்னறிவிப்பை குறிக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இதை சார்ந்துதான் நம்ம வந்து பார்க்க போறோம், இது பற்றி அல்லாஹ் என்னென்ன சொல்றான் அப்படின்ட்டு.
அப்ப அந்த ஜெருசலேம் பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல அந்த ரெண்டு வாட்டி யூதர்கள் வெளியேற்றப்பட்டதை பத்தி அல்லாஹ் பேசுறான். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் வி- விரிவா பார்க்க போறோம். ஸ்டார்டிங்ல சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன். பூமியில் இரண்டு முறை ஃபசாது உண்டாக்குவீர்கள். பதினாலு நாலா பதினாலாவது அத்தியாயத்துல நாலாவது வசனத்துல சொல்றான். முதல் வாக்குறுதி என்னுடைய வரும்போது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த நேரத்துல விரட்டி அடிக்கப்பட்டாங்க. மறுபடியும் ரீஅசம்பிள் ஆனாங்க. ரெண்டாவது ரீஅசம்பிள் ஆனாங்க. அப்ப ரெண்டாவது வாக்குறுதி வரும்போது அப்படின்னு சொல்லி பதினேழு ஏழு அல்லாஹ் சொல்றான். ரெண்டு வாக்குறுதி ஆச்சா? அப்ப ரெண்டாவது வாக்குறுதி ஆனும்போது அதே அத்தியாயத்துல கடைசியில நூத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இறுதி வாக்குறுதி வரும்போது. அதுதான் இது. அதாவது ஃபர்ஸ்ட் வாக்குறுதி ஒண்ணு கொடுத்தேன், அந்த நேரத்துல ஃபசாத் பண்ணீங்க, அடிச்சு கிளப்பி விட்டாங்க. ரெண்டாவது வாக்குறுதி போதும் மறுபடியும் உங்களுக்கு கையில ஜெருசலம் கொடுத்தா மறுபடியும் நீங்க ஃபசாத் உண்டாக்குனீங்கன்னு சொல்லிட்டு அந்த அத்தியாயத்தோட அந்த தொடர்ச்சியா அந்த வசனம் கொண்டு வரல. அந்த அத்தியாயத்தோட கடைசியில அந்த வசனத்தை வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், இறுதியா ஒரு வாக்குறுதி இருக்கு, அப்போ எல்லாரும் சேர்ந்து நீங்க ஒரே இடத்துக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த முன்னறிவிப்பு ரிலேட்டடா அந்த இடத்துலயும் அல்லாஹ் ஒரு ஹிண்ட் வந்து கொடுக்குறான், அந்த இடத்துல ஒரு க்ளூ கொடுக்குறான். அதே மாதிரி இருபத்தொன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறாம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நாம் அளித்த அந்த ஊரார்கள் மீது திரும்ப வருவதை தடை செய்து விட்டோம். அந்த ஊரு திரும்ப வருவதை அந்த ஊரார்கள் மீது தடை செய்து விட்டோம். நிச்சயமாக அவர்கள் திரும்பி வர முடியாது. நிச்சயமா நீங்க திரும்பி வர முடியாது. எதுவரை என்றால் அது ஒரு கண்டிஷனோட அல்லாஹ் சொல்லும் போது யாஜூஜ் மாஜூஜ் திறந்து விடப்பட்டு ஒவ்வொரு உயரமான இடங்களிலும் பரவிவிடும் வரை. இது இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஆறு வசனம். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த பதினேழாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான்ல, நீங்க ஊருக்கு மறுபடியும் திரும்பி ஒரு இடத்துல உங்களை கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த சேர்க்கிற வேலை எப்போ நடக்கும் அப்படின்னா, யாஜூஜ் மாஜூஜுடைய கையில ஃபுல் பவர் இந்த உலகத்துடைய சக்தி போயிரும் போது அந்த நேரத்துல உங்களுக்கு அந்த திரும்பி வருதல் நடக்கும் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். இதுல இருந்து என்ன புரியுது, யூதர்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கனாலே யாஜூஜ் மாஜூஜ் வெளியே இருக்காங்கிறதும் புரியுது. அதுவும் அதுக்குள்ளேயே இன்க்ளூட் ஆகுது. இதெல்லாம் கொஞ்சம் நுட்பமான விஷயங்கள், மசாயில் விஷயங்கள் மாதிரி ஓப்பனாலாம் இருக்காது. அதை கொஞ்சம் நம்ம சிரமப்பட்டு நம்ம கொஞ்சம் வெயிட் கொடுத்து, அதான் சொல்றேன், கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து யோசிக்கணும். அப்ப அந்த நேரத்துல தான் இதெல்லாம் வந்து புரியும். அப்ப இன்னைக்கு அந்த முன்னறிவிப்பு வந்து ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்லயும் விளக்குறாங்க. இந்த ஹதீஸுடைய அந்த விரிவாக்கம் தான் என்னுடைய இன்னைக்கு அந்த பயானுடைய ஃபுல் மைய கருன்னு வச்சுங்களேன். பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம், உம்ரானு பைத்துல் முகத்தஸி ஹராபு யஸ்ரிப், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உம்ரானு பைத்துல் முகத்தஸ், உம்ரான் அப்படின்னா அப்படியே அந்த மேலு எழுச்சி வர்றது. பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவின் அழிவிற்கான நேரமாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மதீனாவின் அழிவு பெரிய போருக்கான நேரமாகும். மதீனா விழுந்துச்சு அப்படின்னா பெரிய போர் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. பெரிய போர் என்பது குஸ்துன்துனியாவின் வெற்றிக்கான நேரமாகும். அதாவது கான்ஸ்டன்டினோபிளுடைய வெற்றிக்கான நேரமாகும். குஸ்துன்துனியாவின் வெற்றி, கான்ஸ்டான்டினோபிளின் வெற்றியானது தஜ்ஜால் வெளிப்படுதல் அந்த வெளிப்படும் நேரமாகும் அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸ். இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா அபூதாவுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ், சையான ஹதீஸ். இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரு கேள்விகள் வந்து வருது. இதுல என்ன அப்படின்னா, பைத்துல் முகத்தஸின் குடியேற்றம் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே தான் இருக்கு. குடியேற்றம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சு இல்ல, ரோமர்கள் வந்து விரட்டி அடிச்சுட்டு அங்க குடிதானே இருந்தாங்க. அதுக்கப்புறமும் உமர் ரலியல்லாஹு போய் அதை ஜெயிக்கிறாங்க. குடியேற்றம் தான் இருந்த குடியேற்றம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அப்ப எந்த குடியேற்றத்தை பத்தி பேசுது புரியுங்களா? குடியேற்றமே வந்து வந்துச்சுன்னா மதீனாவுக்கு ஆபத்துங்கிறாங்க. அப்போ யூதர்களுடைய குடியேற்றத்தை பத்தி பேசுது அப்படிங்கிறது இதுல இருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ஏன்னா மனித குடியேற்றம் ஆல்ரெடி இருக்கு, ஆனா யூத குடியேற்றம் இல்ல. அந்த இடத்துல இவர்களுடைய குடியேற்றம் மறுபடியும் வரல. பைத்துல் முகத்தஸ் குடி வருவதற்கும் மதீனாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த ஒரு லிங்க் பார்க்கணும்ல. அப்ப இந்த லிங்க் எல்லாம் தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அப்ப பைத்துல் முகத்தஸ் உருவானா சரி, ஒரு ஊர் டெவலப் ஆகுது, இந்த ஊர் எதுக்கு டேமேஜ் ஆகுது, அப்ப இதோடைய ஹிக்மத் என்ன அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த முன்னறிவிப்புகள் பேசும்போது நேரடி வார்த்தையில இருக்கா, இது ஹதீஸ்ல இல்லாத கருத்தை நீங்களா ஃபிட் பண்றீங்க, குரான்ல சொல்லாத விஷயத்தை நீங்களா வழியை திணிக்கிறீங்க அப்படிம்பாங்க. அதற்காகவே அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், குரான்ல ஜெருசலம்ங்கிற வார்த்தையே கிடையாது. அந்த ஊருடைய ஆதி காலத்து பேரே ஜெருசலம் தான். எது அந்த எருசலம் இன்னைக்கு இருக்கு இல்லையா, எருசலமுடைய அந்த காலத்து பேரே எருசலம் தான். பைபிள்ல எருசலம்னு தான் பேர் இருக்கு. ஆனா குரான்ல ஒரு இடத்துலயும் ஜெருசலம்ங்கிற வார்த்தையே கிடையாது. அதனால யூதர்கள் என்ன சொல்றாங்க, குரானுக்கும் ஜெருசலத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, ஏன்னா குரான்ல ஜெருசலமே இல்லைங்கிறாங்க. அது அல்லாஹ் பாருங்க, இந்த ஒரு ஊரை பற்றி மட்டும் மறைமுகமாக எல்லா இடத்துல சொல்றான். கோடு வேர்டு தான், அதே கோடு வேர்டு தான். அப்படி இல்லைன்னா ஜெருசலமே நீங்க இல்லைன்னு சொல்லி தான் நம்ம ஒத்துக்க வேண்டியது வரும். இந்த ரெண்டாயிரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸ் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு ஆர்டிகல் வந்து எழுதுறாங்க ஜூலை மாசம் ரெண்டாயிரத்துல. அதுல வந்து ஒரு கட்டுரை வந்து எழுதப்படுது, குரான்ல ஜெருசலமே இல்ல, அதனால வந்து முஸ்லிம்கள் வந்து ஜெருசலத்தை வந்து சொந்தம் கொண்டாடக்கூடாது, அது கொடுத்துடணும் அப்படின்ட்டு. அதற்கு மறுப்பா வந்து ஒரு புக் எழுதுறாரு. யாரு? ஷேக் இம்ரான் ஹுசேன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து புக் எழுதுறாங்க. இப்ப அந்த புக்கு தான் குரானில் ஜெருசலம் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறாங்க. ஏன் இப்படி போய் சொல்றீங்க, குரான்ல ஜெருசலம் இருக்கு அப்படிங்கறது வந்து எழுதுறாரு. குரான்ல ஜெருசலம் அப்படிங்கிற அந்த வார்த்தை மட்டும் இல்லவே இல்லை, நேரடியான அந்த அர்த்தத்துல வார்த்தையே இல்லை. அதே மாதிரி வேற ஒரு வார்த்தை பயன்படுத்தி அல்லாஹ் சொல்றது, அதுவும் ஒரு வார்த்தையும் அல்லாஹ் பயன்படுத்தல, வேண்டும் என்றே அல்லாஹ் பல வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. ஏன்னா குரான் வந்து ஹிக்மத், புரியுங்களா? அல்லாஹ் வந்து ஒவ்வொரு வார் ஒரு புள்ளி கூட அல்லாஹ் சும்மா வைக்கல, ஒவ்வொன்றும் ஞானம் நிறைந்த ஒரு அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தை கொண்டு வந்து அருளியிருக்கான். அதுக்கு ரீசனும் இருக்கு. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள் ஜெருசலத்தை பற்றி தான் பேசுது அப்படிங்கிறது மற்றவர்கள் அறியாம இருக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத்துல அல்லாஹ் அதில் வச்சிருக்கான். அதனால வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி குரான்ல வந்து அல்லாஹ் ஜெருசலம் பத்தி சொல்றான். ஒரு இருபத்தி ஒன்னாம் அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சாம் வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், ஹரியா அப்படிங்கிறான். ஹரியா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஊர் அல்லது கிராமம். இப்படி ஹராமுன் அலா ஹரியத்தி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான். அதே ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி அறுபத்தொன்னாம் வசனத்துல ஹாசிஹி ஹரியத்தி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதுவும் அந்த இடத்துல என்ன வருது, ஹரியா அப்படிங்கிறது தான் வருது. அதே மாதிரி ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இந்த உசைர் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை கடந்து ஒரு ஊரை கடந்து சென்றவரை பார்த்தீரா அப்படின்னு வேணும்னு அல்லாஹ் பேரை ஸ்கிப் பண்றான். அந்த இடத்துலயும் அல்லாஹ் என்ன சொல்றான்? அலா ஹரியத்தி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சரி, ஹரியான்னு வர்றதெல்லாம் ஜெருசலமை குறிக்குமான்னு கேட்டா அதுவும் கிடையாது. ஏன்னா குரான்ல ஹரியான்னு சொல்லி வேற ஊர்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ எந்த இடத்துல ஜெருசலமை குறிக்கும், எந்த இடத்துல வெறும் ஊரை குறிக்கும் சொல்ல முடியாது. அது அல்லாஹ் உங்களுக்கு அருள் செஞ்சா புரியும். இந்த இடத்துல ஜெருசலமை பத்தி அல்லாஹ் பேசிட்டு இருக்கிறான், இந்த இடத்துல வேற ஒரு வேற ஒரு ஊரை பத்தி பேசுறான் அப்படிங்கிறது. அப்ப இது ஒரு இடம், இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா ஜெருசலமுடைய வார்த்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த தாபத்துல் அருள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல வரும்போது வார்த்தை தான் பிரச்சனை, மாட்டும் அது அந்த இடத்துல அது புரியாது. அது பெரிய பெரிய அடையாளங்கள் இந்த ஒரு வார்த்தையில புரியுதுனால இந்த இடத்துல மட்டும் வார்த்தையை கொஞ்சம் டீப்பா பார்த்துடலாம். ஏன்னா பொதுவான வார்த்தையெல்லாம் இப்படி டீப்பா நம்ம போக மாட்டோம்ல, அரபியில இப்படி இருக்கு அப்படி இருக்குன்ட்டு. இப்ப இன்னொரு வார்த்தை அல்லாஹ் என்ன பயன்படுத்துறான் அப்படின்னா அல் அர்சு, அல் அர்சு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பயன்படுத்துறான். அல் அர்சு சேர்த்தி இன்னொரு சொல் சேர்த்து ஒரு அட்டாச் பண்றான். அர்சுன்னா என்ன? பூமி. மாஃபி சமாவாத்தி மாஃபில் அர்சு, வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அப்படின்றது. பூமினா என்ன? மொத்த பூமியும் குறிக்கும், ஒரு ஊரையும் குறிக்கும், எதை வேணாலும் குறிக்கும், ஒரு ஒரு சின்ன பகுதியை கூட குறிக்கும். அப்ப அருள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். கூட ஒரு வார்த்தை என்ன சொல்றான் இந்த இடத்துல? பாரக்னா ஃபீஹா, சுற்றுப்புறம் பாக்கியம் நிறைந்த பூமி அப்படிங்கிறான். சுற்றுப்புறமும் பாக்கியம் நிறைந்திருக்கு அந்த மாதிரி.